ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்க்குறவங்க எல்லோரும் கேட்குறீங்க, யூடியூப்பில் வருமானம் வருதா, யூடியூப்பில் நல்லா சம்பாதிக்கிறீங்க. எங்கே யூடியூப்பில் நான் எங்கெங்கே சம்பாதிக்கிறேன்? யூடியூப்பில் நான் ஒன்றுமே சம்பாரிச்சது கிடையாதுங்க. பாருங்கள், என்னோடய கழுத்தில் இருக்கிற செயின் ஃபுல்லாக நான் அடகு வச்சு சாப்பிட்டேன். எனக்கு எங்கள் அம்மா என் பேச்சு எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் தெரியாமல் என்னுடைய கம்மல், என்னோடய செயின் எல்லாம் அடகு வச்சுட்டேன். சரிங்களா? அது இல்லாமல் என் தம்பிக்கு எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கூகுள் பேயில் வாங்கி வாங்கி நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். அதை விட்டு இதெல்லாம் தெரியாத நீங்கள் வந்து எதுவுமே தெரியாத ஆனால் ஒன்றா இது கேட்டுடுறீங்க. ஆ, எனக்கெல்லாம் ஒரு வருமானம் வரலைங்க. சரிங்களா? ஏதோ நான் இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா கிட்டே கேட்டு கேட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்றேன், அது தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் ஒன்றா இதை நல்லா வக்கனையாக கேட்குறீங்க. தயவுசெய்து இதுக்கப்புறம் பார்க்குறவங்க யாரும் அது மாதிரி கேட்டுறாதீங்க. சரிங்களா? நான் எங்கே எனக்கு எங்கே அதெல்லாம் வருமானம் வருது சொல்லுங்கள். பாருங்கள், இருந்த செயினையும் அடகு வச்சுட்டேன். என்ன பண்ணுறது? இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா கேட்குறாங்க செயின் எங்கேன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், வீட்டில் கழட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அடகு வச்சேன்றதே எங்கள் வீட்டுக்கு தெரியாதுல்ல. ஸோ இப்படி இருக்குது என் பொழப்பு, இப்படி நாறுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பார்க்குறவங்கள இது கேட்டே என்னை சாவடிக்கிறீங்க. Okay friends, bye.